என்னுடைய பேர் சுஜாதா நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்க கடப்பாக்கம் என்ற மீனவ கிராமத்துலேருந்து வரேன் நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருக்க சித்த சிவஞானி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் தேர்ட் இயர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு இருக்கேன் நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண நான் முதல்வன்ற ஸ்கீம் மூலிமா ஸ்கவுட்டுன்ற ப்ரோக்ராமுக்கு செலக்ட் ஆகி நான் யூகேவேரில் போயிட்டு வந்திருக்கோம் இது எங்களுக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் ஏன்னா எல்லோருமே ஃபஸ்ட் டைம் ட்ராவல் பண்ணுறோம் அண்ட் நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டோம் டேட்டா சயின்ஸ் பற்றி ஏஐ பற்றி அண்ட் மெயினாக என்னன்னா டீம் ஒர்க் பற்றி நாங்கள் ரொம்ப லேர்ன் பண்ணோம் ஏன்னா இது எல்லாம் இண்டிவிஜுவல் எல்லாருமே இண்டிவிஜுவலோட ஒப்பீனியன் எல்லாமே கேட்டு டீம் ஒர்க் பண்ணும்போது எங்களுக்கு இன்னும் நல்லா கான்ஃபிடென்ஸ் இருக்கு நம்ம என்ன இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னுட்டு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸுமே இங்கே இருந்து வந்து ஃபிளைட் ட்ராவல் அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் டைம் தான் ஆக்சுவலா இங்க இருந்த எல்லாருமே வந்து கிராமப்புறம் அப்படி அங்கிருந்து தான் வரும் இந்த இந்த கோர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணதுனால வந்து எல்லாருக்குமே ஈஸியாக வந்து லேர்ன் பண்ண முடிஞ்சிட்டு நிறைய கெயின் பண்ணிக்கிட்டேன் ஆக்சுவலா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணி கொடுத்த தமிழ்நாடு கவர்மெண்ட்க்கும் தமிழ்நாடு முதல்வர் அவர்களுக்கும் டிஎன்ஏ டிஎன்எஸ்டிசி யூத் மினிஸ்டர் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி